திருக்கண்ணமுதில் எம் தேவனுக்கு திகட்டா தீஞ்சுவை தென்பலாச் சுளைகள் நன்றாய் இணைந்த நல்லமுதற்கடுத்து சிறுபயிரிட்டும் செஞ்சுவைச் சிறப்புறுமாது உடலை சுமந்து உடையை இழந்து கடலை பருப்புடன் கன்னல் கரைத்த கற்பக கண்ணமுதும் அண்ணல் விரும்பும் ஆசை இன்னமுதிற்கடுத்தே பிறிதொன்றில்லாமல் பெருமான் நாவின் பிழையிலா சுவையறிந்தேன். எம்பெருமானுக்கு பிடியா பாலன்னமுதும் பாலாடை பாயாசமும் பரந்தாமன் நாவிற்கினிய நன்னமுது அன்று என்றறிந்து கொள் ஆருயிரே.
வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சம்ராஜ். மீண்டும் அறம்பாடி சித்தர் பாடல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாட்கள் மிக அருகாமையில் நெருங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதனால் பகிரங்க வருகை மிக அல்டிமேட்டாகவும் ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருக்கும். நீங்கள் அதெல்லாம் பார்க்க போகிறீங்க. 2025, 2026 June 11 அதுக்குள்ளேயே இந்த இயரில் 2025இல் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுவுமே பொய்யாகாது. முன்னோர்கள் தீர்க்க தரிசனங்கள் யாதும் உண்மை, எதுவும் வீணாகாது. ஏற்கனவே எல்லாம் நடந்தது, இனியும் அவங்க சொன்னதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்புங்க. நம்பலனா கூட நம்பாமல் உங்கள் வேலை வெட்டி குடும்பத்தை பாருங்கள். ஆனால் நடக்கும்போது ஒரு நாள் நீங்களே ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரியும் முன்னோர்கள் சொன்ன மாதிரியும் நடந்துச்சுன்னு ஒரு நிரூபணம் உண்மைக்கு வந்துடுவீங்க. அதனால் இந்த பாடலில் அறம்பாடி சித்தர் என்ன சொல்கிறாருங்கிறத பார்த்துடலாம். அறம்பாடி சித்தர் அற்புதமாக எல்லா பாடல்லையும் உலக நிகழ்வுகளையும் தலைவன் பற்றியும் பறைச்சாற்றி கொண்டு வருகிறார். அதில் இந்த பாடத்தில் திகட்டா தென்பலன் சுளை விரும்பி உண்பான். அவன் என்னெல்லாம் சாப்பிடுவான், என்னெல்லாம் சாப்பிட மாட்டான், எதெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் தலைவனுக்கு, கல்கிக்கு, அழியில்ல ஆட்சியாளனுக்கு, இல்லை எதெல்லாம் பிடிக்காது, ரெண்டில் ஒன்று. அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறாரு. திகட்டா தேன் பலா சுவை, பலாப்பழம் முக்கணிகளில் ஒன்று, மா பலா வாழை. அதில் அந்த பலாப்பழத்தை அவன் தோல் உரிப்பாமல் சாப்பிடுவான்னு இன்னொரு படத்தில் இருக்கும். தோல்னா மேல் தோலையே உரிக்காமல் அப்படியே எடுத்து வாயிலே ஒரு பலாப்பழத்தை அப்படியே எடுத்து வாயில் போட்டுக்கோனான்னு நினைக்கக்கூடாது. பலா சொலையெல்லாம் பிரித்து உரித்த பிறகு அதுக்கு மேலே ஒரு சில தோல்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் உரிக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மெத்தேடில் சாப்பிட்றவன் தான் தலைவன். ஸோ இப்போ திகட்டா தேன்பலா சுவையை விரும்பி உண்பான். அதுக்கடுத்தது உடலை சுமந்து உடமையை பிரித்து இழந்து, உடலை சுமந்து உடமையை இழந்து கடலப்பருப்பு, அந்த கடலை பருப்பு, கடல கொட்டை, கடலக்காய் இப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். மேலே தோல் இருக்கும், இது வந்து சோளம், சோளப்பருப்பு. ஸோ இப்போ கடலை பருப்புங்கிறதுக்கு உதாரணம் வீட்டில் கீழே இருக்குது, கீழே இருக்குது. உங்களுக்கு கடலக்கொட்டை தெரியாத? கடலை கொட்டை, கடலை பருப்பு மேலே தோல் இருக்கும், அது காஞ்ச பிறகு உள்ள பருப்பு இருக்கும். அதில் சம்டைம் 3 பருப்பு இருக்கிற கடலை கடலைக்காடை வரும். சில நேரம் பெரும்பாலும் 2 கடலை இருக்க பருப்பு தான் வரும். அரிதாக 3 வரும். மூன்றாவது கண்ணு தேங்காய்க்கு சிவபெருமானுக்கெலாம் அங்கே தான் அந்த மாதிரி அதெல்லாம் லக்கு. ஸோ அந்தமாரி கடலை பருப்பு பிடிக்கும், அன்னாச்சி பழத்தை சாரி பலாப்பழத்தை பிடிக்கும். இதை அடுத்து ஐயனுக்கு வேறு எதுவும் இந்த பால் பாயாசம், பால் அண்ணா அமுதம், இதெல்லாம் ஒன்றும் பெருசாக பிடிக்காது. பால் அமுதமோ பால் பாயாசமோ அண்ணனுக்கு பெருசாக கல்கி அவதாரத்தில் பிடிக்காதுன்னு சொல்லி அறம்பாடி சித்தர் முடிக்கிறாரு. துவாபர யுகம் முன்னாடி வந்த ராமர் யுகம் அங்கெல்லாம் ஓகே, அவருக்கு பால் பிடிக்கும், வெண்ணெய் பிடிக்கும், நெய் பிடிக்கும், எல்லாம் ஓகே தான். இப்போது கல்கி அவதாரத்தில் பால் பாயாசம், பால் அமுதம், தயிர் மோர், பால், டீ காப்பி இதெல்லாம் அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவனுக்கு பிடிச்சது பலாப்பழ சுளைகளும் அப்புறம் கடலை பருப்பும் கடலைப்பருப்பும் அப்படின்னு சொல்லி அறம்பாடி சித்தர் இந்த பாடலில் சொல்லி முடிக்கிறாரு. அதே மாதிரி நம்ம 200வது பாடல் நெருங்கிட்டு போயிட்டுருக்கோம். நிறைய பேர் நியூ பாடலுக்கு விளக்கம் சொல்லுங்கள், ஓல்டு சாங்ஸுக்கு ஏன் விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் ஏற்கனவே குழுவில் அங்கங்கே டிஸ்கஸ் பண்ணிட்டோம், எங்களுக்கே புரியும். இப்போ வர 98, 99, 200க்கு சொல்லுங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சால் தானே சொல்ல முடியும், எனக்கு என்ன தெரியும்? அதுக்கு தான் இன்னொரு சேனலில் சிவராஜ் ஐயா சேனலில் ஒரு சொற்பொழிவாளர் சொல்லிகிட்ருக்காருல்ல, அதை கேட்டுக்காங்க. எனக்கு தெரிஞ்ச நான் சொல்லாமல் விடுபட்ட எனக்கு புரிஞ்ச பாடலை எடுத்துக்கிட்டு நான் சொல்லிகிட்ருக்கேன், அதை கேட்டுக்குவாங்க. இதுவும் எதுக்காகன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் அறம்பாடியார் பாடலின் பாடல்கள் வரணுங்கிறதுக்காக அறம்பாடியார் சம்மந்தமாக நான் பேசிகிட்டு இருக்கேன். மற்றபடி A to Z எல்லாம் முடிஞ்சிச்சு, நாட்கள் நெருங்கிடுச்சு, கல்கிக்கான விஷயங்கள் பாடல்கள்லாம் எப்போவே வந்துருச்சு. கல்கி தன்னை பறைச்சாட்டுறாங்கிறத கண்டுபிடிச்சிட்டாரு. நாஸ்ட்ரடாமஸ் எப்படி, சாரி ஹிட்லர் எப்படி நம்மளை பற்றி ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் ஒருத்தன் பிறந்திருப்பான், அவன் ஒரு கொடுங்கோல் ஆட்சி புரிவான், அவனாலேயே அவன் நாட்டை ஆழ்வான், அவனாலேயே அந்த நாடு நாசமாக போகும் அப்படின்னு எழுதுனதை ஹிட்லர் முன்கூட்டியே படிச்சுக்கிட்டு அதை கொஞ்சம் திருத்தி அமைக்கலாம் முயற்சி பண்ணார், எதுவும் நடக்கலை. அந்த மாதிரி கல்கிக்கு பாடல் சேர வேண்டிய பாடல் சேர்ந்துருச்சு. அவர் படிக்க வேண்டிய விஷயத்தை படிச்சுக்கிட்டாரு, உணர வேண்டிய விஷயத்தை உணர்ந்துக்கிட்டாரு. ஸோ இதுக்கு மேலே என்னமோ வந்துட்டு போகுது. அறிஞர்கள் அதுக்கு விளக்கம் போட்டுட்டு இருப்பாங்க, அதை பாருங்கள். புதுசாக வர பாட்டுக்கெல்லாம் எனக்கு விளக்கம் தெரியாதுங்க, அதனால் என்னை விளக்கம் கேட்காதீங்க. அடுத்தடுத்து பாடல்கள் வரத்துக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக என் கமெண்ட் செக்ஷன் நடக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அது சம்மந்தமாக அதுக்காக வேண்டி நான் அறம்பாடி பாடல்களுக்கு ஏதோ எனக்கு தெரிஞ்ச பாடலுக்கு விளக்கம் போட்டுட்ருக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு நான் அறிவாளி இல்லை அப்படிங்கிறத சொல்லி முடிச்சுக்கிறேன். புது பாடலுக்கு திருவோம், பழைய பாடலுக்கு சாமும் விளக்கம் போட்டுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நேரத்தில் சந்திப்போம் என்று விடைபெறுவது நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சம்ராஜ். நன்றி, வணக்கம்.